Welcome to Anjana Subhi audio novels. இன்னைக்கு நம்ம கேட்க போகிற ஒலி புத்தகம் மீண்டும் வந்த சிலையே. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து நம்ம சேனலில் கதைகள் கேட்க ANJANA SUBHI AUDIO NOVELSுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. சரி, கதைக்குள்ள போகலாமா? மீண்டும் வந்த சிலையே. கதையின் குரலாய் நான் உங்கள் ஆர்ஜே கிருத்திகாராஜ். அத்தியாயம் 11. கிபி 1737. தமிழகத்தில் விஜயநகரத்து நாயக்கர்களின் ஆட்சி காலத்தின் இறுதி கட்டங்கள். பண்டைய பாண்டிய நாட்டின் பெரும் பகுதி நாயக்க மன்னர்களின் ஆளுகையில் இருந்தாலும் அவற்றை நேரடியாக ஆட்சி செய்யாமல் மதுரை மண்டலத்தை 72 பாளையங்களாக பிரித்து பாளையக்காரர்களை கொண்டு நிலமானிய அமைப்பு மூலம் நிர்வகித்தனர். மதுரை ஆண்ட திருமலை நாயக்கர்கள் வம்சத்தின் கடைசி வாரிசும் ராணி மங்கம்மாளின் பேரனுமான விஜயரங்க சொக்கநாத நாயக்கர் ஆட்சிக்கு வந்த நேரம். திருமலை நாயக்கரின் ஆட்சியில் செழித்த மதுரை பூமித்திரை வரி என்ற பெயரில் கடுமையான அநீதிகளையும் கலவரத்தையும் சந்திக்க ஆரம்பித்தது. இதன் காரணமாக பாளையங்களை ஆண்ட பாளையக்காரர்களும் மக்களும் மிகுந்த அதிருப்திக்கு உள்ளாகினர். இப்படியான சமயத்தில் நேர்ந்த விஜயரங்கனின் மறைவு பாளையக்காரர்களை குடியரசாக அறிவித்து ஆட்சி புரியும் சுதந்திரத்தை வழங்கியது. இந்த அதிகார சுதந்திரத்தை தங்கள் சுயநலத்துக்காகவும் உல்லாச வாழ்க்கைக்காகவும் ஒரு சில பாளையக்காரர்கள் துஷ்பிரயோகம் செய்தனர். அந்த பட்டியலில் முன்னிலை வகித்தவர் மதுரையின் சில பகுதிகளை ஆண்ட வீரப்ப நாயக்கர். செல்வ செழிப்பான சுகபோக வாழ்க்கையில் புரளும் வீரப்ப நாயக்கரும் ஆண்டவன் ஒரு குறையை தந்தான். ஊராரின் சாபமோ இல்லை அன்னமிட்ட கைக்கு செய்த துரோகத்தின் பலனோ, பல வருடங்களாக அவருக்கும் மனைவி அலமேலம்மாளுக்கும் மழலை செல்வம் என்பது எட்டாக்கனியாகவே இருந்து வந்தது. பார்க்காத வைத்தியமில்லை. இருந்தும் பலன் என்னவோ பூஜ்ஜியம்தான். அவ்வப்போது இத்துயரின் காரணம் கணவனின் வினை பயன்தான் என்ற எண்ணம் தலை தூக்கி அலமேல் அம்மாளின் மனதை கூறு போடும். தோன்றாதா பின்னே 18 ஆண்டு காலம் மதுரை சீமையை ஆண்ட தெலுங்கர் குலவிளக்கான ராணி மங்கம்மாளை சூழ்ச்சியாக விஜயரங்கன் அரண்மனை சிறையெடுக்க உதவியவன் அல்லவோ அவள் கணவன். தான தர்மங்கள் தாராளமாய் செய்து சாலைகள் அமைத்து சத்திரம் சாவடிகள் கட்டி அறச்செயல்கள் பல செய்த புண்ணியவதியை அன்னம் தண்ணீர் கொடுக்காமல் கொன்ற கொடும்பாவிக்கு துணை போனதன் பாவம்தானோ என்னவோ இன்று வரை அவர்கள் வம்சம் தழைக்கவில்லை என நினைத்து மருகினாள் அலமேலம்மாள். அப்போது வீரப்பன் அலமேலம்மாளின் இந்நிலையை பயன்படுத்தி ராஜ்யத்தை அபகரிக்க கஜானா காப்பாளன் பெருமாள் செட்டியாருடன் சேர்ந்து திட்டம் தீட்டிக் கொண்டிருந்தான் தளபதி வேலப்ப நாயக்கன். அவ்விருவரும் துர்போதனைகள் பல செய்து படிப்படியாக மன்னனின் மனதை கலைத்து தங்கள் கைப்பாவையாக ஆட்டுவிக்க தொடங்கினர். விளைவு, மந்திர ஆலோசனை கூட்டத்தில் அமர்ந்திருந்த மன்னனிடம் ராஜ்யத்தை ஆள வாரிசு இல்லாததை சுட்டிக்காட்டி, அரசே, தங்களுக்கும் வயது கூடிக்கொண்டே போகிறது. ராணியாருக்கும் பார்க்காத வைத்தியமில்லை. அரண்மனை வைத்தியனும் இனி ராணிக்கு பிள்ளை பேறு என்பது சாத்தியமில்லை என கைவிரித்தாயிற்று என உச்சு கொட்டி கூறிய மாத்திரத்தில் சரளென நிமிர்ந்து பார்த்தான் வீரப்பன். எதிர் இருக்கையில் அமர்ந்திருந்த வேலப்பனின் கண் சமிக்கையில் முயன்று வரவழைத்த நயந்த குரலில், எப்படியும் தங்கள் அந்தப்புற லீலைகளை கண்டு கொள்ளாத ராணியும் அவரது தமையனும் இரண்டாவதாக தாங்கள் மணம் புரிவதை விரும்ப மாட்டார்கள், கடுமையாக எதிர்ப்பார்கள் என சற்று இடைவெளி விட்டான் பெருமாள் செட்டி. அதை கண்ட வேலப்பனின் அர்த்தம் பொதிந்த புன்னகையில் பெருமாள் செட்டி மன்னனின் ஆத்திரத்தை இன்னும் கொஞ்சம் விசிறிவிட்டான். தங்களுக்கு இப்படியே பிள்ளை இல்லாமலே போனால் பிற்காலத்தில் அலமேல் அம்மாளின் அண்ணன் கிருஷ்ணப்ப நாயக்கன் கண்டிப்பாக அவனுக்கு பிறக்கும் வாரிசை கொண்டு நம் ராஜ்யத்தை அபகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிறையவே உண்டு என வீரப்பனின் மனதில் அக்கறையாக சொல்வது போல ஒரு அச்சுறுத்தலை விதைத்தான் பெருமாள் செட்டி. பெருமாள் செட்டி கூறுவதில் உள்ள உண்மை வீரப்பனுக்கு புரியாமல் இல்லை. மேற்கு மதுரை பகுதியை ஆளும் அலமேல் அம்மாளின் தமையன் கிருஷ்ணப்ப நாயக்கன் மிகுந்த மக்கள் செல்வாக்கு படைத்தவன். அதைவிட அவனது படைபலம் மற்றும் பராக்கிரமத்துக்கு முன்னால் தங்களது வீரம் செல்லுபடியாகாது. அவனை பகைத்து கொண்டால் இரண்டு பகுதிகளுக்கும் இடையே நடைபெறும் வாணிபம், போக்குவரத்து என எல்லாம் பாதிக்கப்படும் என்பதை நன்றாகவே அறிந்தவன் வீரப்ப நாயக்கன். எனினும் வன்மம் தலை தூக்க, யார் ராஜ்யத்தை யார் கைப்பற்றுவது பார்த்து விடுகிறேன் என உடைவாளை உருவியனின் உணர்ச்சி வேகத்தை தனக்கு சாதகமாக பயன்படுத்த முனைந்தனர் இருவரும். கொஞ்சம் புத்தி சாதுரியத்துடன் நடந்தால் நம் ராஜ்யத்தை காப்பாற்றி விடலாம் அரசே. இந்நிலையில் கத்தியை தீட்டுவதை விட புத்தியை தீட்டுவதே சால சிறந்தது. அதனால் என நிறுத்திய கபடதாரி வேலப்பனின் மனம் புரியாமல், அதனால் என்ன செய்யலாம் என்கிறீர்கள்? மென்று விழுங்காமல் முழுதாக கூறி முடியுங்கள் என்ற வீரப்பனின் குரலில் அகங்காரம் அப்பட்டமாக தெரிந்தது. மன்னனிடம் அடுத்த வார்த்தை கூற தடுமாறிய வேலப்பனுக்கு உதவியாக வந்து விழுந்தது. அதனால் தாங்கள் ஏன் நம் வேலப்பனின் மகன் விஜயகுமாரனை தத்து பிள்ளையாக சுவீகரம் செய்து கொள்ளக்கூடாது என பெருமாள் செட்டியின் வார்த்தைகள். வீரப்பனின் மனம் பெருமாள் செட்டியின் வார்த்தைகளை யோசனையுடன் அசை போட ஆரம்பித்தது. அடிமேல் அடி வைத்தால் அம்மியும் நகருமாம். வீரப்பனின் மனம் மாறாதா என்ன? வேலப்ப நாயக்கன் தன் இனத்தை சேர்ந்தவன். வேலப்ப நாயக்கன் தன் இனத்தை சேர்ந்தவன். மேலும் பல முறை போர்களில் தன்னை காக்க தன் உயிரை பணயம் வைத்த ராஜ விசுவாசி. எனவே அவர் மகனை ஸ்வீகாரம் செய்து கொள்வதில் வீரப்பனுக்கு ஆட்சேபம் பெரிதாக இருக்கவில்லை. அதற்கு கிருஷ்ணப்ப நாயக்கன் மீது அவர் கொண்ட சினமும் பொறாமையும் வலு சேர்த்தது. ஆனால் இதற்கு தன் மனைவி அலமேல் அம்மாளும் கிருஷ்ணப்பனும் கடுமையான எதிர்ப்பை தெரிவிக்க கூடும் என்று யூகித்தவர் அப்போதைக்கு அமைதி காத்து திரைமறைவு உள்ளடி வேலைகளில் மூழ்கினார். இந்த ஆலோசனை கூட்டம் நடந்து 3 திங்கள்களில் ராணி அலமேல் அம்மாள் கருவுற்றாள். அதை கேட்ட வீரப்ப நாயக்கனை கொஞ்சம் தன் மன துவேஷத்தை எல்லாம் எடுத்து அகமகிழ்ந்து பூரித்தான். இதை கேள்வியுற்ற மாத்திரத்தில் தான் கட்டிய மனக்கோட்டையெல்லாம் தகர்ந்து தூள் தூளாவதை தாங்க மாட்டாமல் தவித்தான் வேலப்பன்.
எனவே தங்கள் திட்டத்துக்கு குறுக்கீடாக திகழ்ந்த ராணி அலமேலம்மாளின் கருவில் வளரும் சிசுவை அழிக்க பல சதி திட்டங்களை வகுத்தான். தனக்கும் தன் வயிற்றில் வளரும் பிள்ளைக்கும் அரண்மனையில் பாதுகாப்பு இல்லை என்பதை நன்கு அறிந்திருந்த அலமேலம்மாள் தன் அண்ணன் கிருஷ்ணப்பனுக்கு ஓலை அனுப்பி உதவி கோரினாள். அப்போதுதான் முகலாய படையை எதிர்க்க படையுடன் புறப்பட்ட கிருஷ்ணப்ப நாயக்கன் தன் நிரந்தர விசுவாசியும் மெய்காப்பாளனுமான சங்கரையாவிடம் தங்கையின் பொறுப்பை ஒப்படைத்து விட்டு சென்றான். மாமன் துணை இருந்தால் மலைமேல் கூட ஏறலாம் என கூறுவதற்கேற்ப அலமேல் அம்மாளுக்கும் அவள் வயிற்று பிள்ளைக்கும் அரணாக இருந்தார் கிருஷ்ணப்பனின் விசுவாசி சங்கரையா. இன்னமும் போர் அபாயம் முழுதாக நீங்கியிருக்காத நேரம் அது. சங்கரையாவின் துணை கொண்டு தன்னை சுற்றி பின்னப்பட்ட சதித்திட்டங்களை முறியடித்து எப்படியோ பேர்காலம் வரை வந்துவிட்டார் அலமேலம்மாள். கிருஷ்ணப்பன் இன்னும் போரிலிருந்து திரும்பியிராத நேரம் அது. ஒரு மழை இரவில் தன் அந்தபுரத்தில் நிறைமாத கர்ப்பிணியாக நடைபயின்று கொண்டிருந்த ராணி அலமேல் அம்மாளுக்கு ஏதோ நடக்கக்கூடாத ஒன்று நடக்கப் போவதாக ஆழ்மனம் எச்சரித்து கொண்டே இருந்தது. சாளரத்தின் வழியே சடசடவென பெய்த பேய் மழை அலமேல் அம்மாவுக்குள் ஒரு நடுக்கத்தை விதைத்தது. அச்சமயம் மின்னல் வெட்டியது போல ஒரு வலி தன் முதுகுத்தண்டில் மின்னி மறைய மந்தாகினி என்றவளின் குரல் வெளியே முழங்கிய இடியின் மேலதாளத்தில் அடங்கியது. அந்த கதறலில் ஓடி வந்த அவளது அந்தரங்க தோழியும் அந்தப்புற தலைமை சேடி பெண்ணுமான மந்தாகினிக்கு பார்த்ததும் அது பேறுகால வலி என புரிந்துவிட்டது. உடனடியாக மருத்துவச்சிக்கு தகவல் பகிர்ந்தவள் வீரப்ப நாயக்கனுக்கு செய்தி சொல்ல தானே புறப்பட்டாள். அந்த நடுநிசி வேளையில் கையில் ஒரு தீப்பந்தமேந்தி அந்த புற நுழைவாயிலை நெருங்கியவளின் கண்களில் இரண்டு பணிப்பெண்கள் யாரோ ஒரு ஆணிடம் பேசிக் கொண்டிருப்பது போல தெரிய, இந்த நேரத்தில் அந்த புறத்துக்கு விஜயம் செய்த ஆண் யாராக இருக்கும் என முனகியபடி அருகிலிருந்த தூணின் மறைவில் நின்று கவனித்தாள். எப்படியும் ஓரிரு நாட்களில் அலமேல் அம்மாவுக்கு குழந்தை பிறந்துவிடும் என ஒற்றன் கூற, யாம் அறிவோம், குழந்தை பிறந்ததும் அதை எப்படியேனும் கடத்தி கொண்டு வந்து என்னிடம் தர வேண்டும், புரிந்ததா என வெண்கல மணியாக ஒலித்த அக்குரலின் குரூரத்தில் மந்தாகினியின் கால்கள் வேரூன்றி நின்றது. அந்த ஆடவனின் கட்டளைக்கு அடிபணிந்து அவர்கள் விடைபெற சற்று இடைவேளை விட்டு அக்கயவனை பின்தொடர ஆரம்பித்தாள் மந்தாகினி. அந்த புற வெளிவாசல் தாண்டி நந்தவனத்தில் இறங்கி நடந்தவளின் தீப்பந்தமும் அவளுடன் சேர்ந்து மழையில் தொப்பலாக நனைந்திருக்க அந்த இருட்டையெல்லாம் பொருட்படுத்தாது முன்னேறி சென்றாள் அவள். அங்கு நித்திய பயன்பாட்டுக்காக இருக்கும் அறைகள், நெல் களஞ்சியங்கள் தாண்டி அமைந்த இராணுவ பாசறைக்குள் நுழைந்தது அவ்வுருவம். ஒரு நிமிடம் தாமதித்தவள் முயன்று வரவழைத்த தைரியத்துடன் பாசறையை ஒட்டிய மதில் சுவரின் மீது ஏறி ஒரு சிறு துவாரத்தின் வழியாக உள்ளே நடப்பதை கவனிக்க ஆரம்பித்தாள். அறைக்குள் ஒரு ஆக்குருதியான அவ்வுருவத்திடம் உற்சாகமூட்டும் செய்தி, ராணிக்கு பேறுகால வலி ஆரம்பிக்க மருத்துவச்சி வைத்த கெடு இன்று இரவிலிருந்து ஆரம்பிக்கிறதாம். இம்முறை வெற்றி நமதே என கொக்கரித்தான். அவள் பின்தொடர்ந்து வந்தவன் அதில் சாளரத்தின் பக்கம் நின்று, சபாஷ் பெருமாள் சபாஷ், இந்த ராஜ்யத்தை அடையும் என் கனவுக்கு குறுக்கே நின்றால் என்ன ஆகும் என நாளை பருந்துக்கு விருந்தாக போகும் அந்த பச்சிளம் சிசுவின் நிலை கூறும் இவ்வுலகுக்கு என ஆர்ப்பாட்டமாக முதுகு காட்டி சிரித்த அவ்வுருவம் திரும்பியது.
அப்போது சாளரத்தின் வழியாக பாய்ந்த மின்னல் ஒளியில் தளபதி வேலப்ப நாயக்கனும் கஜானா காப்பாளன் பெருமாள் செட்டியாருமா என முணுமுணுத்த மந்தாகினிக்கு ஒரு க்ஷணம் தான் காண்பது கனவா நனவா என்ற ஐயம் எழுந்தது. வந்த சுவடு தெரியாமல் திரும்ப நடந்தவள் அந்த புறத்தை அடைந்த போது மருத்துவச்சியின் துணையோடு செவ்வனை குழந்தையை பெற்று எடுக்கப்படாத பாடுபட்டு கொண்டிருந்தாள் அலமேல் அம்மாள். சற்று நேரத்தில் எல்லாம் அலமேல் அம்மாள் ஆண் ஒன்றும் பெண் ஒன்றுமாக இரட்டை வாரிசுகளை ஈன்றெடுக்க அதில் பிரசவித்த பெண் மகவை இறந்துவிட்டது. இவ்வளவு ஆண்டுகள் கழித்து கிடைத்த மழலை வரத்தில் ஒன்றை அதற்குள் இழந்த துக்கத்தை கூட முழுதாக அனுஷ்டிக்க இயலாதபடி அவளை மந்தாகினி மொழிந்த செய்தி கட்டி போட்டது. யார் எதிரிகள் என்று உறுதிப்படாமல் இருந்த அலமேல் அம்மாவுக்கு துரோகத்தின் ஊன்று கண்ணாக திகழுவது வேலப்பனின் பதவி மோகம் என தெரிந்துவிட்டது. மேலும் அந்த குடும்பாவிகள் பின்னும் அரசியல் சதியிலிருந்து மகனை காக்க கணவனின் துணை நாடி பிரயோஜனமில்லை என தோன்றவும் இதழ்களில் ஒரு விரக்தி புன்னகை கூடிக்கொண்டது. தன் தமையனும் போரில் இருந்து இன்னும் திரும்பாதிருக்க உதவி கேட்கக்கூட நாதியில்லாத தன்னிலையை எண்ணி விசனப்பட்டாள். எனினும் தன் நம்பிக்கையை மட்டும் அவள் நழுவ விட தயாரில்லை. தன் மகன் தன்னை மட்டுமல்லாது ராஜ்யத்தையும் காத்து கொள்ளும் பராக்கிரமசாலியாக வளரும் வரை இந்த அரண்மனையை விட்டு தள்ளியிருப்பதுதான் அவனுக்கு நன்மை என முடிவு செய்தாள். இருள் தாண்டிய வேளை அரண்மனையின் அத்தனை தீபங்களையும் அணைக்க பணித்தாள் அலமேலம்மாள். மேலும் மந்தாகினி மூலம் தனக்கு பிறந்த ஒற்றை பெண் மகவையும் மரண தேவன் அழைத்து கொண்டதாக அனைவருக்கும் தகவல் பகிர சொன்னாள். அதுபோல மருத்துவச்சியிடம் சங்கரையாவை தன் அந்தரங்க அறைக்கு அழைத்து வர சொன்னவள் இவ்விஷயத்தை பற்றி வெளியே கூற முடியாதபடி சத்தியத்தால் அவனை கட்டி போட்டாள். கையில் இருந்த மகனுடன் இறுதி நிமிடங்களை கழித்தவள், நீ இப்போது வனவாசம் மேற்கொண்டாலும் இந்த ராஜ்யத்தையும் மக்களையும் காக்க மீண்டும் வர வேண்டும். உனது ஜனனம் நம் நாட்டு மக்களின் நலனுக்காக மட்டுமே இருக்கட்டும் என உச்சி முகர்ந்தாள். அவள் வார்த்தைகளை ஆமோதிப்பது போல விடிவதற்கு கட்டியம் கூற விடிவெள்ளி தயாராகி கொண்டிருந்தது. அந்நேரம் மருத்துவச்சியுடன் உள்ளே வந்தார் சங்கரையா. நடந்த அனைத்தையும் கூறி குழந்தையுடன் தன் ராஜ லட்சணை அடங்கிய மோதிரத்தையும் தந்தார். கிருஷ்ணப்பன் போர் முடிந்து திரும்பும் வரை கண்காணாத தூரத்தில் வைத்த தன் மகனை பத்திரமாக வளர்க்குமாறு கேட்டுக்கொண்டாள். தன் முத்து மாலையை கழற்றி மகனின் கழுத்தில் போட்டவளின் கண்கள் அவன் நெஞ்சில் இருந்த மீன் வடிவ மச்சத்தை வருடியது. அதிவிசேஷமான மீன் போன்ற மச்சமெல்லாம் கோடியில் ஒருவருக்கே இருக்கும் என்று தன் பாட்டன் கூற கேட்டது நினைவிலாட, பிறந்தவுடன் தன் உரிமையை துறப்பதுதான் விசேஷம் என்கிறார்களோ என கசந்த எண்ணம் அடிமனதில் எழாமல் இல்லை. அதற்குள் நமக்கு அவ்வளவாக நாழிகை இல்லை, துரிதமாக செயல்பட வேண்டும் என்றபடி மந்தாகினி ஓடி வரவும் தன் மனதை கல்லாக்கி கொண்டு பம்பரமாக சுழன்றாள் அலமேல் அம்மாள். அலமேல் அம்மாவுக்கு வாள் வீசி போரிடத் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் முடிந்தவரை சமயோஜிதமாக மதிநுட்பத்துடன் மகனை காக்க போராடும் மன வலு இருந்தது. எந்நேரத்திலும் கணவனும் அவன் சகாக்களும் வரலாம் என யூகித்தவள் அந்த புற சுரங்கப்பாதை வழியாக சங்கரையாவுடன் தன் குழந்தையை அனுப்பி வைத்தாள். அவர்கள் சென்ற சிறிது நேரத்தில் வீரப்ப நாயக்கனுடன் வந்த அனைவரும் இறந்த பெண் குழந்தையை கண்டு மனம் வருந்தினர். வேலப்பனும் பெருமாளும் தாங்கள் செய்ய விளைந்த வேலையை விதியை முந்திக் கொண்டு செய்ததார அகங்காரமாக எண்ணினர்.
வீரப்ப நாயக்கனும் குழந்தை இறந்து பிறந்தது பெரும் அதிர்ச்சிதான். எனினும் இதில் தான் செய்வதற்கு ஒன்றும் இல்லை என்று இருந்துவிட்டார். ஆனால் அதன் பிறகு விஜயகுமாரனை தத்தெடுக்கும் எண்ணம் அவருக்குள் முன்னை விட வேகமாக வேரூன்றியது. இதற்கிடையே போரில் வெற்றி வாகை சூடி வந்த கிருஷ்ணப்ப நாயக்கனிடம் எல்லாவற்றையும் கூறி ஆறுதல் தேட சென்றாள் அலமேலம்மாள். இன்னும் போர் அபாயம் முற்றும் நீங்கவில்லை அலமேலம்மா. இச்சூழ்நிலை மாறும் வரை குழந்தை சங்கரையாவிடம் இருப்பதுதான் நலம். அவன் தன் உயிரை கொடுத்தாவது குழந்தையை பாதுகாப்பான் என்ற நம்பிக்கை எனக்குள்ளது என கூறிய தமையனின் வார்த்தைக்கு கட்டுப்பட்டாள் அந்த அன்னை. ஆனாலும் தன் உடன் பிறந்தவளின் துயர் கண்டு மனம் வெதும்பிய கிருஷ்ணப்பன் ரகசியமாக தன் ஒற்றன் மூலம் சங்கரையாவின் இருப்பிடத்தை கண்டுபிடிக்க உத்தரவு இட்டிருந்தான். சில காலங்கள் இப்படியே கழிய எங்கு தேடியும் சங்கரையாவை கண்டுபிடிக்க முடியாமல் போனது. அதில் மனசோர்வு அடைந்த அலமேல் அம்மாவுக்கு ஆறுதல் தந்தது தன் அண்ணன் மனைவி கருவுற்ற செய்தி. மகனையும் சங்கரையாவையும் தேடும் வரை பிறந்தகத்தில் அடைக்கலம் அடைந்த அலமேல் அம்மாள் தன் மனதை ஆலய திருப்பணிகளில் திருப்பினாள். கணவன் நல்லாட்சி புரியாவிடிலும் தனிப்பட்ட முறையில் தன்னால் முடிந்த அன்னதானம், சுமங்கலிகளுக்கு வஸ்திர தானம், ஆலயங்களுக்கு மானியம் அளித்தல் போன்ற அறச்செயல்களை செய்ய ஆரம்பித்தாள். தன் கணவனின் தவறுகளுக்கு இப்படி பிராயச்சித்தம் தேடினாளோ என்னவோ. தர்மம் தலை காக்கும் சரி, தர்மம் தலைமுறை பாவத்தில் இருந்து கூடவா காக்கும்? தன் மதி கொண்டு விதியை தள்ளி போடலாமே தவிர மாற்றி எழுத இயலாதென அப்போது அலமேல் அம்மாள் அறியவில்லை பாவம். சரியாக தன் மனைவி பேறு காலத்தை எட்டிய சமயம் மர்மமான முறையில் விஷம் கலந்த உணவை உட்கொண்டதால் மரணித்தான் கிருஷ்ணப்பன். அச்சம்பவத்தில் அலமேல் அம்மாளின் தைரியம் முழுவதும் ஆட்டம் கண்டது. சங்கரையாவிடம் வளரும் தன் மகனை தேடுவது தெரிந்தால் அவன் உயிருக்கும் உத்தரவாதம் இல்லை என்பதை நன்றாகவே உணர்ந்தாள். எனவே ஏதோ ஒரு கடைக்கோடியில் மகன் உயிருடன் இருந்தால் போதும் என மனதை தேற்றிக் கொண்டாள். கணவனின் மரணத்தில் உண்டான துக்கத்தில் தவித்த அவன் மனைவியும் பேறு காலத்தில் உண்டான சிக்கலால் ஒரு அழகிய பெண் குழந்தையை ஈன்றுவிட்டு உயிர் நீத்தாள். ரோஜா குவியல் போல இருந்த அந்த பெண் குழந்தை இறந்த தன் குழந்தையை ஞாபகப்படுத்த அதை மார்போடு அணைத்து கொண்டாள் அலமேலம்மாள். இனி அண்ணன் மகளை தானே வளர்க்கப் போவதாக கூறி தன்னுடன் எடுத்து வந்தாள். அலமேல் அம்மாளின் இம்முடிவை ஒரு வகையில் ஆதரித்தான் வீரப்ப நாயக்கன். குழந்தையின் பொறுப்பு மட்டுமின்றி கிருஷ்ணப்பனின் பாளையங்களையும் தந்திரமாக கையகப்படுத்தினான். மேலும் அவற்றை வேலப்பன் மற்றும் பெருமாள் செட்டியை கொண்டு நிர்வகிக்க ஆரம்பித்தான். அது மட்டுமின்றி அவசர அவசரமாக வேலப்பனின் மகன் விஜயகுமாரனை ஸ்வீகாரம் செய்ய ஏற்பாடு செய்தான். அதை அறிந்த அலமேலம்மாள் விறுவிறுவென்று கொலு மண்டபத்தில் அமர்ந்து வேலப்பன் மற்றும் பெருமாளுடன் பேசிக் கொண்டிருந்த கணவனிடம் நியாயம் கேட்க விரைந்தாள். என் வம்சத்தில் உதித்த வித்து இருக்க மாற்றான் பிள்ளையை தத்தெடுக்க பாளையக்காரர் அவசரம் காட்டுவது ஏனோ என உச்சக்கட்ட ஆத்திரத்தில் எரிமலையாக வெடித்தாள் மனைவி.
மனைவிக்கு உண்டான மரியாதை தராமல், உன்னால் தான் எமது ராஜ்யத்துக்கு ஒரு வாரிசை தர இயலவில்லை, என் ராஜ்யத்துக்கு இப்படியாவது ஒரு வாரிசு கிடைக்கட்டுமே என அனைவர் முன்பும் அவளை அவமானப்படுத்தினான் வீரப்ப நாயக்கன். முதுகில் குத்துவதில் கைத்தேர்ந்த அந்த நம்பிக்கை துரோகிகள் முன்னர் தனக்கு நடந்த இழுக்கை எண்ணி குமைந்தது பெண் உள்ளம். அதில் ஆக்ரோஷமாக, என் தமையனின் ராஜ்யம் வேண்டும், ஆனால் அவர் பெண்ணை ஸ்வீகரித்து உங்கள் வாரிசாக்க மட்டும் கசக்கிறதோ என வாயில் அம்பு மழை பொழிய ஆரம்பித்தாள் அலமேலம்மாள். அதை கேட்டு, பெண் பிள்ளை அரசாளுவதா? பந்த பாசத்தால் அலைக்கழிக்கப்படாமல் சுயமாக சிந்தித்து ஒரு பெண்ணால் அரசியல் சதுரங்கத்தில் காய்களை நகர்த்த முடியுமா என மனதில் இருந்த துவேஷத்தை கக்கினான் வேலப்பன். அதற்கு ஒத்து ஊதுவது போல, தந்தை, தனையன், கணவன் என ஆண்களின் துணையின்றி ஒரு பெண்ணால் எவ்வாறு செயல்பட முடியும் சொல்லுங்கள் என முறையிட்டான் பெருமாள் செட்டி. அவர்களின் இகழ்ச்சியில் மனம் கனத்த பெண், எந்த ராஜ்யத்துக்காக அக்கயவர்கள் தன் மகனை தன்னிடமிருந்து பிரித்தனரோ, எந்த மண்ணாசையால் தன் தமையனை கொன்றனரோ, அந்த ராஜ்யத்தை தன் கையில் தவழும் பொக்கிஷத்தை கொண்டு மீட்டெடுப்பேன் என மனதில் சபதம் எடுத்தாள். எனினும் எந்த எதிர்வாதமும் செய்யாது அப்போதைக்கு அமைதி காத்தாள். அலமேல் அம்மாளின் இந்த மௌனம் ஒருவித கிலியூட்டினாலும் மன்னன் விஜயகுமாரனை தத்துப்பிள்ளையாக ஸ்வீகாரம் செய்து கொண்ட மமதியில் சுற்றினான் வேலப்பன். தன் கையில் தவழ்ந்த தேவதையை வளர்க்கும் பொறுப்பை ஏற்ற அலமேல் அம்மாள் தெலுங்கர் மரபில் வந்தவளாகினும் மீனாட்சி அம்மனின் மீது எல்லையில்லா பக்தி கொண்டவள். எனவே தங்கள் ராஜ்யத்தினுள் ஊடுருவிய விஷக்கிருமிகளுக்கு யமகதியை பரிசளிக்கப் போகும் பெண்ணரசிக்கு மீனாட்சி என்ற திருநாமம் சூட்டி மகிழ்ந்தாள். மீனாட்சி சிறு வயது முதலே ஒரு ராஜ்யத்தை ஆள தேவையான அனைத்து தகுதிகளையும் வளர்த்து கொள்ள ஆவண செய்தாள் அலமேலம்மாள். வாழ்பயிற்சி, குதிரை ஏற்றம், கல்வி கேள்விகள் தொடங்கி பெரிய அரசியல் திட்டங்கள் தீட்டுவது வரை அனைத்திலும் சிறந்து விளங்கினாள் மங்கை. அது மட்டுமின்றி ஆலய திருப்பணிகளில் விரும்பி ஈடுபட்டவள் கோயில் சிற்பக்கலை மீது தீரா மையல் கொண்டாள். மீனாட்சி மடந்தை பருவத்தை எய்திய சமயம் அவளிடம் தன் வாழ்வின் முன்கதை பக்கங்களை சுருக்கமாக கூறினாள் அலமேலம்மாள். அனைத்தையும் பொறுமையாக கேட்ட சின்னவள், அதன் பிறகு தாங்கள் ஏன் அத்தானை தேட முயற்சி செய்யவில்லை அத்தை என குரலில் ஆதங்கம் பொங்க வினவினாள். தேடவில்லை என்று யார் சொன்னது என்று அலமேலம்மாள் ஒரு முறை ஒற்றன் ஒருவன் மூலம் அழகர் மலை காடுகளில் சங்கரையாவின் தோற்றத்தை ஒத்த ஆளை பார்த்ததாக கேள்வியுற்றாள். அதைத் தொடர்ந்து சங்கீத குறிப்பாக செய்தி ஒன்றை சங்கரையாவுக்கு ஒற்றனிடம் தந்து அனுப்பினாள். யாருக்கும் அலமேலம்மாள் தூது அனுப்புவதை கண்டு கொண்ட வேலப்பனின் ஆட்கள் அவனை சிறையெடுத்து சித்திரவதை செய்தனர். மேலும் ராணியிடம் கொண்ட விசுவாசத்தால் உண்மையை கூற மறுத்தவனை கொன்று குவித்தான் வேலப்பன். அனைத்தையும் மருமகளிடம் கூறி அலமேலம்மாளின் மனபாரம் அவள் மருமகளின் மனதையும் சேர்ந்து அழுத்த ஆரம்பித்தது. தன்னை சீராட்டி வளர்த்த அத்தையின் மனவேதனையை கண்கொண்டு பார்க்க இயலாது அந்த வீரமங்கை தன் அத்தானை எப்பாடுபட்டேனும் கண்டுபிடிக்க தன்னுள் உறுதி கொண்டாள்.
அன்று விஜயகுமாரனுக்கு இளவரச பட்டம் கட்டுவதற்கான அறிவிப்பு வந்திருந்தது. அக்காட்சியை உப்பரிக்கையின் ஓரமாக நின்று ஒருவித வெறுப்பு மேலிட வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த மந்தாகினியின் தோள் தட்டியது ஒரு வளைக்கரம். அக்கரத்துக்கு சொந்தக்காரியின் ஸ்பரிசத்தில், எப்போது வந்தாய் மீனாட்சி என இன்முகமாக திரும்பினாள் மந்தாகினி. அவள் முகத்தில் படர்ந்த வருத்த ரேகைகளுக்கான காரணம் வினவிய முதியவளிடம் தன் மனபாரத்தை இறக்கி வைத்தாள் பெண். மந்தாகினியும் தன் பங்குக்கு சொந்த மகன் எங்கு இருக்கிறான், என்ன ஆனான் என்று தெரியாமல் கண்ணெதிரே யாருக்கோ இளவரச பட்டம் கட்டுவது கையாலாகாத தனத்துடன் பார்த்து கொண்டிருக்க வேண்டிய தோழியின் நிலைக்கு வருந்தினாள். இப்போது மட்டும் உன் அத்தான் இருந்திருந்தால் அவனுக்கு இளவரச பட்டம் கட்டிய கையோடு உன்னையும் மணமுடித்து வைத்திருப்பார் உன் தந்தை என ஏக்க பெருமூச்சு விடுத்த முதியவளை விழுக்கென்று திரும்பி பார்த்தாள் மீனாட்சி. சற்று நேரம் தன் அத்தையின் ஆஸ்தான தோழியும் தலைமை பணிப்பெண்ணுமான மந்தாகினியின் வாயை பிடுங்கிய சின்னவளுக்கு எங்காவது சென்று முட்டிக்கொள்ளலாம் போல இருந்தது. மந்தாகினி கண்கள் பளிச்சிட கூறிய விஷயங்களில் ஒன்று கூட உருப்படியாக இல்லாததில் சலிப்படைந்தாள் மீனாட்சி. இருந்தும் தன் விசுவாசிகள் சிலரை அனுப்பி அழகர் மலை காடுகளில் சங்கரையாவை தேட பணித்தாள். ஆனால் சாதகமான தகவல் எதுவும் கிடைக்காததால் தளர்ந்தாள் பேதை. இனி அந்த அழகர் மலை பெருமாளே இறங்கி வந்து உதவினால்தான் தன் அத்தானை கண்டுபிடிக்க இயலும் போல என மனதில் உதித்த எண்ணத்தில் வெதும்பினாள் மீனாட்சி. நாடி சென்றால் விலகி ஓடும், விலகி ஓடினால் நாடி வரும். இதுதான் நியதி. இது புரியாமல் சலித்து கொண்டால் மட்டும் காரியம் நடந்து விடுமா? கதையில் அடுத்து என்ன என்பதை தெரிந்து கொள்ள எங்களோடு இணைந்திடுங்கள். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். நன்றி.